ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ப.நீலகண்டன் இயக்கிய சிவாஜி நடித்த 3 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இயக்குனர் ப.நீலகண்டனை பற்றி தெரியாதவர்கள் இருக்க முடியாது. mgr வைத்து 17 படங்களை இயக்கியவர். இதில் பெரும்பாலான படங்கள் வெற்றி படங்கள். ப.நீலகண்டன் என்றதுமே mgr படங்கள் தான் ஞாபகத்திற்கு வரும். ஆனால் ப.நீலகண்டன் ஆரம்ப காலங்களில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை வைத்து 3 படங்களை இயக்கியுள்ளார். அந்த படங்களின் விவரங்களை இப்பொழுது பார்ப்போம். முதலில் 1954 வெளிவந்த படம் கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி. இந்த படம் 100 நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து 1955 வெளிவந்த படம் முதல் தேதி. இந்த படம் 100 நாள் ஓடவில்லை, தோல்வி படமாக அமைந்தது. அடுத்து 1957 வெளிவந்த படம் அம்பிகாபதி. இந்த படமும் 100 நாட்கள் ஓடவில்லை, இருந்தாலும் ஓரளவு சுமாராக பரவாயில்லாமல் ஓடியது. ஆக p neelakandan சிவாஜியை வைத்து இந்த 3 படங்களை மட்டுமே இயக்கினார். mgr வைத்து முதன் முதலாக 1957 சக்கரவர்த்தி திருமகள் படத்தை இயக்கினார். இதன் பின்னர் சிவாஜியை வைத்து ப.நீலகண்டன் எந்த படத்தையும் இயக்கவில்லை. 1967 திருடாதே படத்தை ப.நீலகண்டன் இயக்கினார். திருடாதே படமும் சக்கரவர்த்தி திருமகள் படமும் 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. அதன் பிறகு 6 வருடங்களுக்கு பிறகு 1967 காவல்காரன் படத்தை p neelakandan இயக்கினார். காவல்காரன் நல்ல வெற்றி பெற்றது. mgr வைத்து பல படங்களை தொடர்ந்து இயக்கினார் நீலகண்டன். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.